அவல் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவல் நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் அவலை கொட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். அவலை அரைச்சிட்டோம். இப்போ தேங்காய், ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிசைஞ்சு பிறகு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கு நல்லா பிடிக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சிகப்பு அவல் கொழுக்கட்டை வருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். அதுக்கு மேலே வேக வைக்க தேவையில்லை, சீக்கிரம் வெந்துடும். வருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சூப்பரான அவல் பிடி கொழுக்கட்டை ரெடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.